இது ஒரு குரூப். என்ன செய்யறாங்க? முதல்ல வந்த உடனே இந்த இடத்தை சுத்தப்படுத்துறதுக்கு பிடுங்குறாங்க, இடிக்கிறாங்க, அழிக்கிறாங்க, கவிழ்க்கிறாங்க. உயர்த்தப்பட்டதெல்லாம் கவிழ்க்கிறாங்க. இது முடிச்ச உடனே இன்னொரு குரூப் உள்ள வருது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதுல கர்த்தருக்கு ஏற்றதை கட்டுகிறார்கள், கர்த்தருக்கு வேண்டியதை நாட்டுகிறார்கள். அப்ப தீர்க்கதரிசிகள் எத்தனை எத்தனை பிரிவு இருக்கிறாங்க பாருங்க. இயேசு வர்றதுக்கு முன்னால, அவருடைய ராஜ்யம் வர்றதுக்கு முன்னால, இந்த கடைசி காலத்துல பிடுங்குகிற தீர்க்கதரிசி, இடிக்கிற தீர்க்கதரிசி, அழிக்கிற தீர்க்கதரிசி, கவிழ்க்கிற தீர்க்கதரிசி. ஒரு தீர்க்கதரிசி எல்லாம் செய்யணுமா? அந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்கள் வாயிலை விசேஷமாய் தருவார். நீங்க பார்த்து சபிச்சிட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிடும். நீங்கள் பார்த்து எழுப்பினால் அது எழும்பிவிடும். அடுத்து கட்டவும் நாட்டவும் தேவனுடைய வார்த்தைகள் புறப்பட வைக்கிற தீர்க்கதரிசி. அப்ப இதுல பிடுங்கிறது, இடிக்கிறது, அழிக்கிறது, கவிழ்க்கிறது, கட்டுறது, நாட்டுறது என்று ஆறு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பொதுவாய் கடைசி கால தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறோம். அவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை வைக்கப்பட்டிருக்கிறது. கடைசி ஜெபத்தில் நீங்க என்ன கேட்கணும்னா, இந்த ஆறுல நான் எந்த விதமான தீர்க்கதரிசி ஆண்டவரே? நான் இடிக்கிறவனா, அழிக்கிறவனா, கட்டுறவனா, நாட்டுறவனா, இடிக்கிறவனா, பிடுங்குகிறவனா? எதற்கு என்னை தீர்க்கதரிசியாய் பயன்படுத்த போகிறேன்? ஒருவேளை ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு வேலை கூட கர்த்தர் கொடுக்கலாம். நீயே பிடுங்கிட்டு நீயே கட்டு, நீயே பிடுங்கிட்டு அந்த இடத்துல புதிய காரியத்தை நாட்டு. இது ரெண்டுக்கும் உண்டான தீர்க்க தரிசன வார்த்தை, தீர்க்க தரிசன வல்லமை உனக்குள்ளே இருந்து கிரியை செய்யும். அதற்குண்டான தீர்க்க தரிசனம் உன் வாயிலிருந்து புறப்படும். எல்லா தீர்க்கதரிசி ஒரே மாதிரி இருக்க மாட்டான். நீங்க பாருங்க, ஏசாயா வேற மாதிரி, எரேமியா வேற மாதிரி, எசேக்கியேல் வேற மாதிரி. ஏசாயா ராஜ்யங்களுக்கு தீர்க்க தரிசனம், ராஜாக்களுக்கு தீர்க்க தரிசனம், கர்த்தர் உரைத்த வார்த்தைகளை கேட்டு தீர்க்க தரிசனம். எரேமியா அழுது ஜெபம் பண்ணி இனி வருகிற ஆபத்துகளை உரைத்த தீர்க்கதரிசி. எசேக்கியேல் ஃபுல் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் தீர்க்கதரிசி. தேவனுடைய பரமண்டலத்துக்கு போறது, கர்த்தருடைய சந்நிதியிலே நிற்கிறது, பார்க்கிறது, இன்னும் பல காரியங்களை அவர் செய்தார். அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் பொதுவா பார்க்கும்போது தீர்க்க தரிசனம் என்று தோன்றுகிறது. இத்தனை வேலை இருக்குது. அப்ப கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமான வேலைக்கு தீர்க்கதரிசியா எழுப்ப போகிறார். நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? அதுல நீங்க எங்க வரீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை நீங்கள் பயன்படுத்தும் போதுதான் நீங்கள் சக்சசிவா கர்த்தருடைய வேலையை நிறைவேற்ற முடியும். ஒருவன் அழிக்கிறவன் பிடுங்குகிறவன் இருந்தா அவன் போய் கட்டுகிற வேலையில நீங்க போய் நின்னீங்கன்னா அந்த அதற்கான தீர்க்க தரிசன வார்த்தை புறப்படாது உங்களிடத்திலிருந்து.
உங்களை கர்த்தர் கட்டுவதற்கும் நாட்டுவதற்குமான தீர்க்கதரிசியா வச்சிருந்தா நீங்க போய் பிடுங்குவதற்கான ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லலான்னு போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அந்த வார்த்தை உங்களிடத்திலிருந்து வராது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை. அப்ப இன்னைக்கு நீங்க என்ன பார்க்கணும்? கர்த்தாவே, இன்னைக்கு காலையில என்ன தீர்க்க தரிசன ஆவியினாலே நிரப்பினீர், கடைசி காலத்தில் வாக்குத்தத்தம் பண்ணின தீர்க்க தரிசன அபிஷேகத்தினால் நிரப்பினீர். நான் இதுல எங்க வர்றேன் ஆண்டவரே? நான் பிடுங்கணுமா, இடிக்கணுமா, அழிக்கணுமா, கவிழ்க்கணுமா, கட்டணுமா? என்கிட்ட இருந்து என்ன மாதிரி தீர்க்க தரிசனம் புறப்பட போகுது? கர்த்தர் உனக்கு சொல்லுவார். சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? கர்த்தர் சொல்லுவார். நீ இதுதான் இந்த தீர்க்கதரிசி, உனக்கு நான் ரெண்டு அபிஷேகத்தை தர்றேன். நீ காணப்படுகிற வேரூன்றி போன காரியங்களை பிடுங்குவதற்கான ஆற்றல் அந்த வார்த்தை உன்னிடத்துல வரும். நீ அந்த இடத்தை பார்த்து சபிச்சின்னா அது சபிக்கப்பட்டு போயிடும். அதுல பல காலமாய் வேரூன்றி இருந்தவைகள் பட்டு போய் கீழே விழுந்து விடும். அதே இடத்துல புதுசா உன்னை நாட்டுவதற்கான வார்த்தை உன் வாயில தருவேன். நீ அந்த வார்த்தைகளை இங்கே சொல்லுவாய். எனக்கான புதிய காரியம் அந்த இடத்துல இருந்து தோன்றும். அப்ப கர்த்தர் எதுக்கு உங்களை அழைச்சார்? இதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல நாம் எங்க வர்றோம் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். ரெண்டாவது காரியம் பாருங்க, தீர்க்க தரிசனம் நம்ம பார்க்கும்போது நமக்கு பொதுவா தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தோணுது? தீர்க்க தரிசிகள் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, அப்படி போயிடுவாங்க. சில தீர்க்க தரிசிகள் இருந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. தீர்க்க தரிசிகள் காற்று மாதிரி, எங்க இருப்பான், எப்ப வருவான், எங்க போவான் என்று தெரியாது. திடீர்னு வருவாங்க, கர்த்தர் பேச சொன்னா பேசுவாங்க, அடுத்த நிமிஷம் தன் வழியே போய் விடுவார்கள். இதுதான் தீர்க்க தரிசிகளுடைய அழைப்பு. இவ்வளவுதான் நமக்கு தெரியும். வருவாங்க, நமக்கு சொல்லுவாங்க. தீர்க்க தரிசனம் என்பது நமக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை. இவ்வளவுதான் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். தீர்க்க தரிசனம் அப்படி அல்ல. தீர்க்க தரிசனம் என்ன செய்கிறது பாருங்கள். கர்த்தருடைய வேதத்துல வாசிக்கிறோம். எசேக்கியேலுடைய புஸ்தகம் பதினோராவது அதிகாரம். எசேக்கியேலை கர்த்தர் அழைக்கிறார். எசேக்கியேல் புஸ்தகத்துல பதினோராவது அதிகாரத்தில் ஒரு விசேஷமான ஒரு காரியம், தீர்க்க தரிசனத்தினுடைய இன்னொரு முகம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது நீங்க வீட்டுல போய் நல்லா தெளிவா படிங்க. நான் உங்களுக்கு மேலோட்டமாய் சில காரியங்களை வாசித்து சொல்லுகிறேன். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி அனுபவங்கள் நிறைந்த ஒரு தீர்க்கதரிசி. எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் அனுபவங்கள் இருக்கும், ஆவிக்குரிய அனுபவங்கள். பல பேர் அதை வந்து எழுதியிருக்க மாட்டாங்க. ஆனா எசேக்கியேல் தனக்கு நேரிட்ட ஆவிக்குரிய அனுபவங்களை தெளிவா எழுதி வைத்த ஒரு தீர்க்கதரிசி. எல்லா தீர்க்கதரிசியுமே கர்த்தருடைய சத்தம் கேட்டிருப்பான்.
ஒரு தடவையாவது கர்த்தரை பார்த்திருப்பான், பரலோகத்துக்குள்ளே நுழைஞ்சிருப்பான், தேவ தூதர்களை தரிசிச்சிருப்பான். தீர்க்கதரிசின்னா அது அவர்களுக்கே கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்ப இவருக்கு கொடுக்கப்பட்டது இன்னும் நிறைய காரியங்கள். அதை பற்றிலாம் அவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லும் போது அந்த தீர்க்க தரிசனம் வருவதற்கு முன்னால இவருக்கு என்ன அனுபவம் உண்டானது என்பதை சேர்த்தே சொல்லுவார். பதினோராவது அதிகாரம் சொல்லுகிறது, பின்பு ஆவியானவர் என்னை எடுத்து, இவர் அப்படியே எடுத்து கொண்டு போய் கர்த்தருடைய ஆலயத்தின் கிழக்கு முகமாயிருக்கிற வாசலுக்கு கொண்டு போனார். அப்படியே வந்து அவர் ஜெபம் பண்றாரு, அப்படியே கீழே விழுந்துறாரு மயக்கமாகி. கர்த்தருடைய ஆவியை பிடிச்சு அப்படி எடுக்கிறார். எப்படி ஆவி எடுக்கிறார் என்பதை பற்றி இன்னும் நல்லா டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறார் பாருங்க. எசேக்கியேல் எட்டாவது அதிகாரத்துல, நான் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது என் கண்களுக்கு முன்பாக கைபோல தோன்றின ஒன்றை கர்த்தர் காண்பிச்சு என் தலை மயிரை பிடித்து என் தலைமயிரை பிடிச்சு வானத்துக்கும் பூமிக்கும் மேலாய் கொண்டு போயிடுச்சு. எசேக்கியேல் எட்டாவது அதிகாரத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே உடம்பு கீழே விழுந்துரும், ஆவி மாத்திரம் வெளியே வரும். கர்த்தர் கொண்டு வந்துருவார். கர்த்தருடைய வார்த்தை எலும்புகளையும் ஊனையும் ஆவியும் சதையும் தனித்தனியா பிரிச்சிரும். அப்படியே அந்த சரீரம் மயங்கி போய் செத்த மாதிரி கோமா மாதிரி விழுந்துருவாங்க. இது ஆவி அப்படியே ஆவியை வெளியே எடுத்து கொண்டு போனார். அப்ப ஆவியில நான் கசந்தேன் என்று எழுதியிருக்கு. இப்ப அதே மாதிரி ஒரு அனுபவத்துல பின்பு ஆவியானவர் என்னை எடுத்து கர்த்தருடைய ஆலயத்திற்கு கிழக்கு முகமாய் இருக்கிற வாசலுக்கு கொண்டு போனார். இதோ அந்த வாசலின் நடுவிலே இருபத்தைந்து புருஷர்கள் இருந்தார்கள். அவர்களின் நடுவில் ஜனத்தின் பிரபுக்களாகிய அசூரின் குமாரனாகிய யானியாவையும் பெனியாவின் குமாரனாகிய பெனாயாவின் குமாரனாகிய பெலத்தியாவையும் கண்டேன். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த நகரத்திலே அக்கிரமமான நினைவுகளை நினைத்து துராலோசனை சொல்லுகிற மனுஷர் இவர். இவங்க அந்த தேசத்தினுடைய அதிபதிகள், பிரபுக்கள், ஜனங்களால தேர்வு செய்யப்பட்டவங்க. இந்த இருபத்தஞ்சு பேரும் ஜனங்களுக்கு எதிராகவும் எருசலேமுக்கு எதிராகவும் எப்படி கொள்ளையடிக்கலாம்னு சொல்லி துராலோசனை சொல்லுகிற மனுஷர். இவர்கள் இங்கே உட்கார்ந்து துராலோசனை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவர்கள் ஜனங்களை கொலை செய்து அவர்களுடைய ஆஸ்தியை எடுத்துக்கொண்டு காரியங்களை செய்யறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகவே அவங்க என்ன பேசுறாங்களா, இது வீடுகளை கட்டுவதற்கு காலம் அல்ல, நாங்கள் அதில் உள்ள இறைச்சி என்று சொல்லுகிறார். ஏதோ கர்த்தருக்கு எதிராக பேசுறான். அப்ப ஆண்டவர் சொல்றார், ஆகவே அவர்களுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லு, மனுபுத்திரனே தீர்க்க தரிசனம் சொல்லு என்றார். நீங்க என்ன செய்வீங்க? ஒரு பொல்லாத மனுஷன், ஒரு கொடூரமான மனுஷன், ஒரு ஆட்சி இருக்குதுன்னா நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம்? ஜெபம் பண்ணுங்க, ஆட்சி மாற ஜெபம் பண்ணுங்க, பொல்லாத சர்வாதிகாரிகள் மாற ஜெபம் பண்ணுங்க, அந்த தேசத்துல, இலங்கை தேசத்துல பொல்லாத ஆட்சியாளர் இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணுங்க, இப்படித்தானே சொல்லுவீங்க.
வேற ஏதாவது சொல்லுவீங்களா? நமக்கு என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்வோம்? ஜெபம் பண்ணுங்க, அவர்கள் ஆட்சி மாறணும், பொல்லாத நினைவுகளை பிணைக்கிற மனிதர்கள் மாறணும், கர்த்தர் அவர்களை இந்த ஸ்தானத்திலிருந்து எடுத்து போடணும். ஜெபம் தானே பண்ண சொல்லுவாங்க. கர்த்தர் சொல்றார் பாருங்க, தீர்க்க தரிசனம் சொல்லு, தீர்க்க தரிசனம் சொல்லு, மனுபுத்திரனை தீர்க்க தரிசனம் சொல்லு என்றார். என்ன சொல்லணும்? காத்திருந்த போது கர்த்தர் அவன் சொல்ல வேண்டியது அவனுக்கு சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி என் மேல் இறங்கினார். அவர் என்னை நோக்கி, நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், என்ன சொல்லணும் அப்படின்னு கர்த்தர் இந்த காரியங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். அவர் சொல்ல சொல்ல இவர் பேசுகிறார். காலைல டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது ஹஸ்பண்ட் ஒரு பக்கத்துல பேசுவாங்க, டிரான்ஸ்லேட் பண்றவங்க கேட்டு சொல்லுவாங்க இல்ல? அதே மாதிரி கொண்டு போய் எசேக்கியேலை நிறுத்தி கர்த்தர் சொல்லுகிறார், இந்த இடத்துல நீ தீர்க்க தரிசனம் சொல்லு, மனுபுத்திரனை தீர்க்க தரிசனம் சொல்லு என்றார். என்ன சொல்லணும் ஆண்டவரே? நான் சொல்ல சொல்ல உன் காதுகளை கேட்டு அவைகளை சொல்லு. நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் அவருக்கு சொல்றாரு, அது அதே மாதிரி சொல்லுன்னு சொல்லுகிறார். இவருக்கு எதுக்கு சொல்ல சொல்றாருன்னு தெரியல, என்ன செய்யணும்? அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதுல வருகிறது பாருங்கள், பதிமூணாவது வசனம். இப்படி நான் தீர்க்க தரிசனம் சொல்லுகையிலே பெனாயாவின் குமாரனாகிய பெலத்தியா செத்தான். துராலோசனை செய்கிற மனுஷன் நினைக்கவே இல்லை, ஜெபம் பண்ண சொல்லல, திறப்பில நிக்க சொல்லல, முழங்கால் போட சொல்லல, தீர்க்க தரிசனம் சொல்லு. இவருக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. கர்த்தர் சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்க்கிறார், உட்கார்ந்துட்டு தான் அப்படியே தலை சுத்தி கீழே விழுந்து பெலத்தியா செத்தான். அவன் தான் அதுல பிரதானமான ஆளு, இவர்கள் எல்லாம் வந்து எல்லாரையும் வழிநடத்துகிற ஆளு, பொல்லாதவன், வில்லன். ஒரு தீர்க்க தரிசனம் கொல்லுகிறது, ஒரு தீர்க்க தரிசனம் தவறான மனிதர்களை அழிக்கிறது. அதான் கர்த்தர் சொன்னார், பார், அழிக்கவும் நாட்டவும். ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றது மூலம் இது நடக்குமா? நடந்தது, நடக்கும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. இவர் பயந்துட்டார், இவருக்கு இந்த அனுபவம் இல்லை. அவன் முக அவன் செத்தான். அப்பொழுது நான் முகங்குப்புற விழுந்து மகா சத்தமாய், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இஸ்ரவேல்ல மீதியாயிருக்கிறவங்களை இப்படியே தீர்க்க தரிசனம் பேசி அழித்து விடுவீரோ என்றேன். அவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு தீர்க்க தரிசனம் பொல்லாத மனிதனை கருவறுத்தது, அவனை கொன்று விட்டது. பொதுவா ஒரு பொல்லாத மனிதன் அந்த இடத்துல நீக்கணும்னா ஜெபிக்கத்தானே செய்வோம். பாத்தீங்களா, ஒரு புதிய காரியம். கர்த்தர் இப்படித்தான். இனி சாத்தான் ஏற்படுத்துகிற பொல்லாத சட்டங்கள், பொல்லாத மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகளின் வாய் திறக்கிற வரைக்கும் தான் அவர்கள் தன்னுடைய ஆட்டத்தை காட்ட முடியும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் வாயை திறக்க பண்ணுவார். எசேக்கியேல்கள் எழும்புவார்கள். கர்த்தர் அவர்களை தீர்க்க தரிசனம் உரைக்கும்படிக்கு செய்வார். பொல்லாத கிரியைகள் செத்து விழும்.
அது மனிதனோ கிரியையோ சாத்தானோ, அது செத்து விழும். தீர்க்க தரிசனம் கொல்லும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தீர்க்க தரிசனம் கொல்லும். தீர்க்க தரிசன வார்த்தை இது இவருக்கே தெரியாது. கத்தி இல்ல, பட்டயம் இல்ல, கயிறு போட்டு கழுத்தை இருக்கல. தீர்க்க தரிசனம் சொன்னார் ஐயா, அவன் செத்து விழுந்தான். நம்ப முடிகிறதா? அதுதான் இனி நடக்க போகிறது. இனி பொல்லாத மனிதர்கள் எழும்புவாங்க. பொல்லாதவர்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல மனிதனை மனிதனாய் மதிக்காத பொல்லாத மனிதர்கள் எழும்புவாங்க. தீர்க்க தரிசன தலைமுறையினர் எழும்பி கர்த்தருக்கு எதிராய் தோன்றுகிற எந்த அதிகாரங்களையும் அவர்கள் மடங்கடித்து போடும்படி அவருடைய வாயை திறப்பாங்க. கர்த்தர் அந்த வார்த்தைகளை வாயிலே போடுவார். அந்த வார்த்தை மனிதருடைய வாயிலிருந்து புறப்படும்.